குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் Uddhav Tackeray இன்று தனது அறுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடினார். சிவசேனா Uddhav கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் உற்சாகத்துடன் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். பாந்த்ராவில் உள்ள Matoshree இல்லத்திற்கு வந்த கட்சி எம்எல்ஏ, எம்பிக்கள் உத்தவை சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து கூறினர். அந்த வகையில் உத்தவின் சித்தப்பா மகனும் மகாராஷ்டிர நவநிர்மான் Sena தலைவருமான Raj Tackeray Matoshree இல்லத்திற்கு சென்று உத்தவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறினார். இது வழக்கமான இரு அரசியல் தலைவர்களின் சந்திப்போ அல்லது உறவுமுறை சகோதரர்களின் சந்திப்பாகவோ மகா அரசியலில் பார்க்கப்படவில்லை. இரண்டாயிரத்து பனிரெண்டில் பால் Tackeray மறைவின் போது Matoshree இல்லத்திற்கு வந்த Raj Tackeray அதன் பின் உத்தவுடனான மன வருத்தத்தால் அந்த வீட்டிற்கு செல்வதை தவிர்த்தார். தொடர்ந்து பல தேர்தல்களில் Raj Tackeray கட்சி தனித்தே களம் கண்டது. இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கூட்டணி அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்து Uddhav, Raj Tackeray இணைந்து போராட்ட அறிவிப்பை வெளியிட்டனர். மும்மொழி கொள்கை அறிவிப்பை மாநில அரசு வாபஸ் பெற்றதை அடுத்து சகோதரர்கள் இருவரும் பல ஆண்டுகளுக்கு பின் ஒரே மேடையில் கைகோர்த்தனர். மகாராஷ்டிர மக்கள் நலனுக்காக கொள்கை ரீதியில் இணைந்து செயல்படுவோம் என அறிவித்தனர். இது மகாராஷ்டிர மாநில அரசியலில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. மண்ணின் மைந்தர்கள் மராத்தி மொழியை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் இருவரின் கைகோர்ப்பு பாரதிய ஜனதா கூட்டணிக்கு உள்ளாட்சித் தேர்தலில் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்ற பேச்சு எழுந்தது. எனினும் கூட்டணி குறித்த முடிவுக்கு நீங்களே வரவேண்டாம், அப்படி எதுவும் இருந்தால் நானே நேரடியாக அறிவிப்பேன் என Raj Tackeray கூறினார். இந்த நிலையில் சிவசேனா நிறுவனர் பால் Tackeray வாழ்ந்த Uddhav Tackeray வசிக்கும் Matoshree இல்லத்திற்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் Raj Tackeray சென்றுள்ளார். அவர் உத்தவுக்கு பிறந்த நாள் வாழ்த்தை நேரில் தெரிவித்துள்ளார். Raj தாக்கரேவின் Matoshree வருகை பல மடங்கு மகிழ்ச்சி அளிப்பதாக Uddhav Tackeray கருத்து தெரிவித்துள்ளார். விரைவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலில் இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்ற பேச்சை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் அண்ணனுக்கு தம்பி பிறந்த நாள் வாழ்த்து கூறியுள்ளார். அதற்காக அவர் வீட்டிற்கு சென்றுள்ளார். நாங்களும் உத்தவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். இதில் எவ்வித அரசியலும் இருப்பதாக தோன்றவில்லை என பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் கூறினார்.